ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, பிறர் செய்துள்ள வசியக்கட்டை மூன்றே நாட்களில் முறிக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த உச்சிஷ்ட காளி மந்திரம் உரியேற்றப்பட்ட மை. இதை எப்படி செய்கிறது, இது என்ன மாதிரியான விஷயத்துக்கு எப்படி பிரயோகப்படுத்துறது அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி என்ன கேட்குறீங்கன்னா, சாமி இந்த மாதிரி என்னுடைய கணவனை வந்து வேறு ஒருத்தவங்க விஷப்படுத்தி வச்சுருக்காங்க, மனைவியை வசப்படுத்தி வச்சுருக்காங்க, இந்த மகன் மகள் இந்த மாதிரிலாம் நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. அவங்க வசப்படுத்தி வச்சுருக்கிறனால வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா குடும்பத்தில் நிம்மதி இல்லை, அதேமாதிரி காசு பணம் வந்து என்னென்னா எடுத்துக்கொண்டு போய் அங்கேயே கொடுத்துட்றாங்க. இப்படிங்கிற மாதிரியான இந்த வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் இருக்குது சாமி, ஒரு குடும்பத்து மேலே வந்து ஒரு பற்று இல்லாமல் இருக்காங்க, இதுக்கு என்ன சாமி பண்ணுறது? நாங்களும் நிறையா பக்கம் போய் போய் பார்த்துட்டு நிறையா விஷயங்கள் செய்து செய்து பார்க்குறோம், ஆனால் எந்த ஒரு விஷயமே பலன் கொடுத்த மாதிரியே தெரியல சாமி, இதுக்கு என்ன சாமி பண்ணுறது? நிறையா பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. உங்களுக்காகத்தான் நான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். சரிங்களா? இந்த பிரயோகத்தை வந்து நீங்கள் முறை அதை வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, உச்சிஷ்ட காளி மந்திரம் உரியேற்றப்பட்ட மை பிரயோகம். அதாவது இந்த உச்சிஷ்ட காளி அப்படிங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரியான இந்த விஷய வேலைகள் இப்படியான வேலைகள்லாம் வந்து ரொம்ப அதிவேகத்தில் வந்துட்டு முறிக்கக்கூடிய ஆற்றல் கொண்ட தெய்வம் தான் உச்சிஷ்ட காளி. சரிங்களா? இப்போ அதையும் அவங்களுடைய மந்திரத்தை நம்ம உச்சாடனம் கொடுத்து இந்த மையை பிரயோகப்படுத்தும் போது அது எப்பேற்பட்ட விஷயக்கட்டில் இருந்தாலுமே வெறும் மூன்றே நாட்களில் வந்து அவங்களாம் வந்துட்டு மீண்டும் அதிலேருந்து மீண்டு வந்துடுவாங்க. அவங்களுக்குள்ள காரணமே இல்லாமல் பிரிஞ்சிருவாங்க. அவங்க எப்பேற்பட்ட விஷயம் போட்டு வச்சுருந்தாலும் அந்த விஷயத்துலேருந்து முறுபாடாயிரும். சரிங்களா? சரி, இது எப்படி பண்ணணும் என்னது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரங்களில் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அமாவாசை முடிந்து முதல்ல வரக்கூடிய மூன்றாம் பிறை நாள் அன்றைக்கி இதை நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். இது முதல்ல வந்து என்ன வரும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, காலையில் சூரியன் உதயத்திற்கு முன்னாடி இந்த ஆலமரம் நல்லா பழமையான ஆலமரம் இருக்குது இல்லைங்களா, அந்த ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் வந்து கீறி விட்டிங்கன்னா ஒரு பால் மாதிரி வரும். சரிங்களா? அந்த விழுது இருக்கு இல்லைங்களா, அந்த விழுதை வந்து லேசாக வந்து உடச்சி விட்டாலும் அந்த பால் மாதிரி வரும். அந்த பாலை வந்து நீங்கள் சிறிதளவு சேகரித்து வச்சுக்கணும். சேகரித்து எடுத்துகிட்டு வந்து நீங்கள் முறையாக வந்து அதை வந்து என்ன வந்து சொல்லி கேட்டிங்கன்னா, அது கூடயே வந்து அஷ்டகந்தம் அஷ்டகந்தம் சேர்த்துக்கிட்டு நீங்கள் அது கூட வில்வ இலைச்சாறு, விபூதி இலைச்சாறு இதையும் வந்து முறையாக சேர்த்துக்கிட்டு நல்லா மைப்பதம் வர மாதிரி இரண்டு ஜாமங்கள் நல்லா அரைச்சிக்கணும். நல்லா அரைச்சிக்கிட்டு அதை வந்து ஒரு செம்பு செம்பில் பதனம் பண்ணி வச்சுட்டு ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கணும். நீங்கள் முதல்ல தளவாழை இலை வச்சு அதற்கு மேலே பச்சரிசி மாவு கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கிட்டு இந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் அந்த மையை வச்சுட்டு இதற்குண்டான படையலெல்லாம் போட்டு இழுப்பெண்ணையில் தீபம் ஏற்றிக்கிங்க. தீபம் ஏற்றிக்கிட்டு முறையாக அதற்குண்டான சக்தி வாய்ந்த உச்சிஷ்ட காளி மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு ஆயிரத்தி எட்டு உச்சாடனம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி வந்து தொடர்ந்து என்ன சொல்லிக்கிறீங்கன்னா, இப்போ கிரகண நேரங்களில் நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்தால் அந்த கிரகண நேரம் முடிகிற வரைக்கும் நீங்கள் இந்த மந்திர உச்சாடனம் கொடுக்குற மாதிரி இருக்கும். இல்லை இந்த மூன்றாம் பிறை நாள் அன்னைக்கு பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த மந்திர உச்சாடனம் கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வந்து மந்திர உச்சாடனம் கொடுத்து நீங்கள் முறையாக ஒரு வெண் வெண்பூசணிக்காயை சுற்றி உடச்சி போட்டு எடுத்து வச்சுக்கிட்டு முறையாக தேவைப்படும் பொழுது யார் இந்த வசியக்கட்டில் இருக்காங்களோ அவங்களுடைய உச்சந்தலையில் வந்து தொடர்ந்து மூன்று நாட்களுக்கு நீங்கள் வந்து தடவி வர்ற மாதிரி இருக்கும். அவங்க தூங்கிட்டு இருக்கிற நேரத்தில் தடவி விட்டாலும் ஒன்றும் தப்பு இல்லை, சரிங்களா? ஒரு சிலர் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, சாமி இந்த மாதிரி முழிச்சிட்டு இருக்கிறப்ப தடவனம்னா ஏதாவது ஒன்று இதாகும் சாமி அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்குறீங்க. அவங்க தூங்கிட்டு இருக்கிற நேரத்துலையும் கூட நீங்கள் வந்து இதை வந்து தலையில் தடவி விடலாம். அந்த மாதிரி தடவி விடும்போது என்ன சொல்லி கேட்டிங்கன்னா, அவங்க எதனா அதை விஷயக்கட்டு இல்லை ஏதாவது இடுமருந்து அந்த மாதிரி கொடுத்து வச்சுருந்தாலுமே அதிலிருந்து வந்து முறுவாடாகி மீண்டும் பழைய நிலைக்கு வந்துடுவாங்க. மீண்டும் உங்கள் மேலே வந்து ஒரு அன்பும் இதாக இருப்பாங்க, அன்பும் அரவ அரவணைப்புமா இருப்பாங்க. அந்தளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான கைமேல பலன் தரக்கூடிய பிரயோகம் முறை இது. இதை முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.